ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய RKV Electronics வந்து உங்களுடைய RKV பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்துட்டு இன்றைக்கி நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், இப்போ கற்றுக்கிட்டு இருக்கிறவர் தம்பி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த on/off switch வந்து ரெட் கலரில் வருதுல்ல, அந்த சுவிட்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 3 பின் டெர்மினல் வந்துச்சு. அவர் வந்து இந்த on/off பண்ணும்போது எப்படி லைட்டு எரியும், கனெக்ஷன் எப்படின்னு யூடியூப்பில் தேடி பார்த்தா அதை எப்படி தேடுறது, எப்படி கிடைக்கல அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். சரி, அதை ஒரு வீடியோவாக நம்ம போட்டோம்னா இது கூட தெரியாத, இது கூட நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற அவங்களுக்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், இதான் இப்போ நான் அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்கிற செட்டு. இது வந்து அக்ராலிக் போட்டது, பெரிய பேனல் உள்ளது. சிம்பிளாக ஒருத்தர் அசம்பிள் பண்ணி கேட்டதுனால பண்ணேன். இதுதான் அந்த சுவிட்சு, on/off switch கடையில் கிடைக்கிது. இந்த சுவிட்சு வந்துட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா 3 டெர்மினல் வருது, தெரியுதுங்களா? இந்த 3 டெர்மினலில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அங்கேருந்து ஒரு ஒயர் சப்ளை கொண்டு வருவோம். ஒன்று வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு அங்கே டைரெக்டாக போவோம். இன்னொன்று வந்து என்ன பண்ணுவோம், இந்த ஒயர்லேருந்து சீரியஸ், அதாவது ஒன்று டிரான்ஸ்ஃபார்மருக்கு டைரெக்டாக கொடுத்துட்டு இன்னொரு ஒயரை நேராக கொண்டு போய் இந்த சுவிட்சில் கொடுத்துருவோம். அங்கேருந்து கொண்டு போயிட்டு எங்கே மேலே உள்ள பின்னில், சாரி இந்த பின்னில் மேலே உள்ள அந்த பின்னில் கொடுத்துருவோம். அதுலேருந்து கீழே எடுத்தோம்னா இதுவும் இதுவும் சுவிட்சு போடும்போது கனெக்ட் ஆகும். அதுலேருந்து போகிறது நேராக டிரான்ஸ்ஃபார்மருக்கு செகண்ட் லைனில் போய்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மேலே கொடுத்தோம் பார்த்திங்களா, இந்த டைரக்டு ஃபேஸ் லைன், அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்து கீழே உள்ள இந்த கோல்டு கலர் இருக்கும், இது மேலே உள்ளது ரெண்டும் சில்வர் கலர் இருக்கும், இது கோல்டு கலர். இதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா on/off பண்ணும்போது லைட் எரியும். பாருங்கள், இப்போ போடுறேன், லைட் எரியும். எரியுது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சா? எரியுதா? அதுதான், இதுதாங்க விஷயம். ஆனால் இது கூட நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணால் கிடைக்கல. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நம்ம இது போட்டிருக்கோம். இதை பற்றின கனெக்ஷன் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் RKV.